ஏன எனக்கு என்ன கல்யாண ஊர்வலம் நடத்துறீங்க?
ஊர்வலம் விடுற நேரம் வந்தாச்சு இல்ல, அதான் ஒத்திகை பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
வண்டியை வித்துறதுனால விற்க மாட்டேங்கிறீங்க, மானத்தை வாங்குறீங்க.
அது என்ன தம்பி அப்படி சொல்லிவிட்ட? இந்த காரை யார் யார் வச்சிருந்தாங்க தெரியுமில்ல?
யார் யாரு?
மாந்துர மகாராஜா வச்சிருந்தாரு, அந்த திருவனந்தபுரம் ஐனஸ் வச்சிருந்தாரு, ஹைதராபாத் நிஜாம் வச்சிருந்தாரு, அதுக்கப்புறம் ஒரு மந்திரி வச்சிருந்தாரு, அதுக்கப்புறம் ஒரு எம்எல்ஏ வச்சிருந்தாரு, அதுக்கப்புறம் சினிமா கவர்ச்சி நடிகை சொப்பன சுந்தரி வச்சிருந்தா, அதுக்கப்புறம் இந்த காரை நம்ம வச்சிருக்கிறோம். யார பார்த்து இந்த கேள்வி கேட்கிற?
ஏன் அடிச்சீங்க?
ஏன் அடிச்சனா? அவன் என்ன கேள்வி கேட்டான்? ஏண்டா என்ன பார்த்து ஏன்டா இந்த கேள்வி கேட்டா? சொல்றா. அது ஏன்டா என்ன பார்த்து அந்த கேள்வி கேட்ட? இத்தனை பேர் இருக்காங்களே, கேட்க கூடாதா? சொல்றா. ஐயோ
ஐயோ,
ஏன்டா என்ன பார்த்து அந்த கேள்வி கேட்ட?
ஏனே அவனை அடிச்சுட்டே இருக்கீங்க? அப்படி என்ன கேட்டான்?
என்ன கேட்டானா? காரை நம்ம வச்சிருக்கிறோம், இந்த காரை வச்சிருந்த சொப்பன சுந்தரியை இப்ப யாரு வச்சிருக்காங்கன்னு கேக்குறான். அவளை யார் யார் வச்சிருக்காங்கன்னு கணக்கெடுக்கிறதா என் வேலை? இல்ல இதுக்கு முன்னால் நான் அந்த வேலை பார்த்துட்டு இருந்தேனா? ஒரு வித்வானை பார்த்து கேட்கிற கேள்வி ஐயா இது. ஆறு கேட்கறதையும் கேட்டு போட்டு நயா பைசாக்கு பிரயோஜனம் இல்லாத மாதிரி நிக்கிறான். சொல்றான்.
அண்ணே அதை விட்டு தொலைங்க. முதல்ல வண்டியை சரி பண்ணுங்க.
என்னத்தை சரி பண்றது? பெட்ரோல் விலை ஏறி போச்சேன்னு மண்ணெண்ணெய் ஊத்துன, மண்ணெண்ணெய் விலையும் ஏறி போச்சேன்னு குருடாயில் ஊத்துன. இப்ப எந்த ஆயில்ல ஓடுதுன்னு அதுக்கும் தெரியல, எனக்கும் தெரியல. அட அதெல்லாம் இருந்து நம்ம ஏன் கார் வச்சிருக்கோம்னா இப்படி எல்லாம் ஒரு பந்தா வேணும்பா. இந்தியாவிலேயே ஏன் நம்ம வேர்ல்டுலேயே கார் வச்சிருக்கிற கரகாட்ட கோஷ்டியா அது நம்ம கோஷ்டி தானே.
அதுவும் அம்பாசிடர் காரு.
என்னது அம்பாசிடர் காரா இவ்வளவு நீளமா இருக்கு?
அப்ப லாரி.
லாரியா?
ஐயோ அடிக்கிறாரே, ஐயோ அடிக்கிறாரே.
புறாவன என்ன கழுத வரைக்கும் சொல்லாம பாத்துக்க.
பழைய இரும்பு சாமா ஐயம் பித்தாளைக்கு பேர் சம்பளம். பழைய இரும்பு சாமா ஐயம் பித்தாளைக்கு பேர் சம்பளம்.
ஏன்டா இந்த வண்டியை பார்த்து பேர்ச்சம்பழம் பேர்ச்சம்பழம் கத்துற? இந்த வண்டி என்ன பேர்ச்சம்பழத்துக்கு போடுற மாதிரியாடா இருக்கு? என்ன கிண்டலா? மூஞ்சிலே குத்துவேன்.
அட நீங்க ஒண்ணு, நான் என்ன கிண்டல் பண்ண போறேன்? நான் வியாபாரினே.
ஆமா, இவர் பெரிய கப்பல் வியாபாரி போட.
அண்ணே பேரிச்சம்பழம் சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சுனே,
அதுக்காக பேர்ச்சம்பழத்துக்கு காரை போடலாங்கிறியா? ஆப்டால் ரெண்டு பேர்ச்சம்பழத்துக்கு இவ்வளவு காஸ்ட்லி காரை போடலாங்கிற, அதுக்கு இவங்கிட்ட தள்ளி விட்டுலாங்கிறியா?
தள்ள முடியலண்ணே. உங்க
ஏன்டா
என்னண்ணே வந்த இடத்த சலமலை பண்ணிக்கிட்டு நீ போப்பா.
பழைய இரும்பு சாமா ஐயம் பித்தாளைக்கு பேர் சம்பளம்.
போயிரு.
நீ போப்பா. வாங்க வாங்க, எல்லாரும் வாங்க.
போயிரு.
வாங்கயா வாங்க.
ஐயா கும்பிடுறோம்.
கரகாட்ட கோஷ்டியா? என்ன 2 நாளைக்கு முன்னாடி வந்துட்டீங்க?
நம்ம ஊர்ல குறும்பாடு கறி நல்லா இருக்கும்னு சொன்னாங்க, அதான் 2 நாளைக்கு முன்னாடி வந்துட்டோம்.
சாப்பாடுலாம் நல்லாவே போட சொல்றோம், ஒண்ணும் கவலைப்படாதீங்க.
சரிங்க
அதெல்லாம் ஒண்ணு இல்லைங்க, தமாசுக்கு சொல்றேன். நாங்க எப்பவுமே 2 நாளைக்கு முன்னால ஊருக்கு வர்றது வழக்கம். ஆடுற தெருவு கோணலாமான்லாம் இருக்கான்னு சரி பாத்துக்கிறதுக்காக.
அதெல்லாம் நீ குறை சொல்ற மாதிரி இருக்காது, அப்படி இருந்தா சரி பண்ணிக்கலாம்.
ஏங்க நீங்க செய்யறது உங்களுக்கே நியாயமா இருக்கா?
என்னடா
பின்ன என்னங்க, எங்களை உள்ளூர்லயே ஆட விட மாட்டேன்றீங்க, வெளியூர்ல போய் ஆடினாலும் கூடாதுன்றீங்க.
காப்பு கட்டின அப்புறம் ஊரை விட்டு யாரும் வெளியே போக கூடாதுன்னு தெரியாது? இத்தனை நாள் நீங்க ஆடினீங்க, ஏதோ மாறுறதுக்கு அவங்க ஆட சொன்னேன், என்ன தப்பு?
இவங்க தான் வெளியூர் ஆட்டக்காரங்களோ. இப்ப எல்லாம் காரை வச்சுட்டு ஷோ காட்டுறவங்களுக்கு தான் காலம்.
ஏய், என்னடா கலாட்டா பண்ண வந்திருக்கியா?
நியாயத்தை கேட்டா கலாட்டாவா?
என்னடா பெரிய நியாயம்?
பின்ன என்னங்க, உள்ளூர்லயே எங்களை ஒதுக்கிட்டீங்க. நாங்க வெளியூர்காரங்கிட்ட அச்சாரம் வாங்கிட்டோம். போகலைன்னா அந்த வருமானம் வருமா? அப்புறம் நாங்க எப்படி பிழைக்கிறது?
இந்தா இதை கொண்டு அட்வான்ஸ் திருப்பி கொடு, 10 நாள் சாயந்தரம் வந்து வாங்கிக்கோ. ம் ஐயா. ஏய், என்னால யாரும் நஷ்டப்படக்கூடாது, நஷ்டப்பட விட மாட்டேன். ம் ஏய், உங்களை தங்கறதுக்கு வேண்டிய ஏற்பாடு பண்ணு. அப்ப நீங்க எல்லாம் புறப்படுங்க. மூஞ்சி மொகரைகள்.
சம்பந்தம் இல்லாம நம்மள கேவலமா பேசிட்டு போறான். இவன் சும்மா விடலாமா?
ஏனே சண்டை கோழி மாதிரி ஏன் கத்துறீங்க? உள்ளூர் கரகாட்டக்காரன் பகுத்தறிச்சல பேசுறான், அதுக்காக நாம சரிசமமா நிக்கணுமா?
அதுக்கு இல்ல.
இதோட விடுங்க, பேசாம வாங்க.
ஏய் நாதஸ்,
அண்ணா, இந்த வந்துட்டேண்ணே. என்னண்ணே கூப்பிட்டீங்களா அண்ணே?
இந்தா 1 ரூபா, போய் 2 பழம் வாங்கிட்டு வா.
ரஸ்தாலியா பூ பழமா?
ஏதாவது வாங்கிட்டு வா போடா.
2 பழம். கடைக்காரர, எங்க அண்ணன் பழம் வாங்கிட்டு சொன்னாரு.
உங்க அண்ணன் கலெக்டரா? காசை கொடுத்தா எவ்வளவு கண்ணா கொடுப்பையா?
சரி, 2 பழம் என்ன விலை?
ரூபாய்க்கு 2.
2 1 ரூபா.
ஓ, ரூபாய்க்கு 2யா?
2 1 ரூபா.
ரூபாய்க்கு 2.
2 1 ரூபா.
உன் கூட தலைவலியா? காசை கூட நீயே பிச்சுக்க.
இந்தாங்கண்ணே
என்ன இது?
பழம்
நான் உங்ககிட்ட எத்தனை வாங்கிட்டு சொன்னேன்?
2.
ஒண்ணு இருக்கு, இன்னொன்னு எங்க?
இன்னொன்னு தாங்க இது.
டேய், நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன்?
பழம் வாங்கிட்டு வர சொன்னீங்க.
எவ்வளவு கொடுத்த?
1 ரூபா.
1 ரூபாய்க்கு எத்தனை பழம்?
2 பழம்.
ஒண்ணு இந்த இருக்கு, இன்னொன்னு எங்க?
இன்னொன்னு தாங்க இது.
ஏய், நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன்?
பழம் வாங்கி சொன்னீங்க.
எத்தனை பழம்?
2 பழம்.
நான் உங்ககிட்ட எவ்வளவு கொடுத்தேன்?
1 ரூபா.
1 ரூபாய்க்கு எத்தனை பழம்?
2 பழம்.
ஒண்ணு இந்த இருக்கு, இன்னொன்னு எங்க?
இன்னொன்னு தாங்க இது.
என்ன அவன்கிட்ட போய் சண்டை போட்டுக்கிட்டு? அவன் நம்ம செட்டு.
என்ன நம்ம செட்டு? பெரிய சேவிங் செட்டு. அவன் என்ன செஞ்சிருக்கான்?
என்ன செஞ்சான்?
நீ கேள். ஏய் உட்கார்றா. தம்பி, 1 ரூபாய் கொடுத்து 2 பழம் வாங்கிட்டு சொன்னேன். ஒண்ணு இந்த இருக்கு, இன்னொன்னு எங்க? நீயே கேள்.
இதுக்கு போய் அவன்கிட்ட சண்டை போட்டா அவன் எப்படி சொல்லுவான்? கண்ணு, அண்ணா உன்னை என்ன வாங்கிட்டு வர சொன்னாரு?
பழம் வாங்கிட்டு சொன்னாரு.
எவ்வளவு கொடுத்தாரு?
1 ரூபா கொடுத்தாரு.
எத்தனை பழம் வாங்கிட்டு வர சொன்னாரு?
2 பழம் வாங்கிட்டு சொன்னாரு.
2 பழம் வாங்கிட்டு வர சொன்னாருல்ல, நீ வாங்கிட்டு வந்ததுல ஒண்ணு இங்க இருக்கு, இன்னொரு பழம் எங்க இருக்கு?
அட இன்னொன்னு தாங்க இது.
அடே அண்ணே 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 அண்ணே,
என்ன எங்க சண்டை? என்ன எங்க சண்டை?
ஒண்ணு இல்லக்கா, அண்ணன் 1 ரூபா கொடுத்து 2 பழம் வாங்கிட்டு சொல்லிருக்காரு. ஒண்ணு வாங்கிட்டு கையில கொடுத்துட்டாரு, இன்னொன்னு எங்கன்னா அதுவும் இதாங்கிறாரு. நீயே கேளுக்கா.
இந்தா உன்கிட்ட எத்தனை ரூபா கொடுத்தாரு?
1 ரூபா கொடுத்தாரு.
என்ன வாங்க சொல்லி?
பழம் வாங்க சொன்னாரு.
எத்தனை?
2.
வாங்கினியாளா?
வாங்கினே.
ஒண்ணு இந்தா இவர்கிட்ட இருக்கு, இன்னொன்னு எங்க?
இன்னொன்னு தாமா இது.
அடே மறுபடியும் மறுபடியும் அதே சொல்றான்டா.
சத்தம் போட்டு அசிங்கம் பண்ணாதீங்க. ஒரு பழத்துக்கு இவ்ளோ பெரிய சண்டையா?
ஏய், என்ன பழத்தை சாதாரணமா சொல்லிட்டேன்? பழம் தாண்டி பெரிய விஷயம். ஒரு பழத்தால பரமசிவம் குடும்பம் ரெண்டா பிரிஞ்சு ஒண்ணு பழனிக்கு போயிருச்சு. அது மாம்பழம், இது வாழைப்பழம். ஆனா பிரச்சனை எல்லாம் ஒண்ணுதான். விடுங்க, நீங்க விடுங்க. ஏய் பாருங்க, நான் உங்ககிட்ட என்ன சொன்னேன்?
பழம் வாங்கிட்டு சொன்னீங்க.
எத்தனை?
2.
நான் எவ்வளவு கொடுத்தேன்?
1 ரூபா கொடுத்தீங்க.
1 ரூபாய்க்கு எத்தனை பழம்?
2 பழம்.
கடைக்காரங்கிட்ட போய் கேட்டியா?
கேட்டனே.
கடைக்காரன் கொடுத்தானா?
கொடுத்தான்.
எத்தனை கொடுத்தான்?
2 பழம் கொடுத்தான்.
ஒண்ணு இந்த இருக்கு, இன்னொன்னு எங்க?
இன்னொன்னு தான் எது?
தத்தரினா தத்தரினா தரனனா நனனனா தத்தரின டாப தத்தரினா.
இந்த மூஞ்சி தான் ஆட போதாக்கும்.
பெரிய எம்ஜிஆர் நினைப்பு.
ஏய், பொட்டாச்சிங்கிறது சரியா இருக்கே, ஏன்டி ஒளிஞ்சு நின்னு பேசுறீங்க? தைரியம் இருந்தா எதுக்கு நின்னு பேசுங்க.
நின்னுட்டா என்ன பண்ணுவீங்க? மென்னு திணறுவீங்களோ?
மென்னு தின்றுவாங்களா? நீங்க பெரிய வெத்தலை கொண்டு வெத்தலைங்க. உங்களை மென்னு தின்னுட்டாலும் வெத்தலை போடுறதுக்கு பாக்கு சுண்ணாம்பு எல்லாமே வேணும். அப்பதான் செவக்கும். வெத்தலை போடுற பத்தி என்ன தெரியும்?
எவ்வளவு தைரியம் தான் எங்க ஊருக்கு ஆட வந்திருப்ப.
எங்க காமாட்சி ஆட்டத்துக்கு முன்னாடி நீ கால் தூசி பெறமாட்ட. அவ சலங்கைக்கு பதில் சொல்ல இனி யாரும் பிறக்கல.
நிறுத்துங்கடி. அவன பெரிய ஆட்டக்காரியா? இன்னைக்கு ராத்திரிக்கு வாங்கடி, வந்து நம்ம ஆட்டத்தை பாருங்க, அப்புறமா பேசுங்க.
யோ, இன்னைக்கு ராத்திரி தான் உன் சாயம் வெளுக்க போதே, ரொம்ப துள்ளாத.
என்னங்கடி காமாட்சி காமாட்சின்னு என் கூட வந்து ஆட சொல்லுங்க, அவ முட்டிய கழட்டி காட்டுறேன்.
கைட்டுவ கைட்டுவ, வாயாலதான் கைட்டுவ. என் காமாட்சி கூட ஆடினா உன் முட்டி தான் கழண்டு போகும்.
அப்படி கண்ணு பண்ணா அவரு கவலை இல்லடி, அவர் தான் கார் வச்சிருக்காரு, அதுல போயிருவாரு.
நீங்களும் வாங்கடி.
என்ன தம்பி, எல்லாம் உங்க ரசிகைகளா? ஏன் ஏதாவது மன்ற ஆரம்பிக்க போறாங்களா?
ஆமா, நீங்க கிழிக்கிற கிழிக்கி ரசிகர் மன்றம் ஒண்ணுதான் குறைச்சல்.
யாரு கிழிச்சா நீங்க ரசிகர் மன்றம் ஆரம்பிப்பீங்க?
ஏய், இது ஜால்ரா கோஷ்டி, வாங்கடி போலாம்.
ஜால்ராவா? உங்கடி கால்ரா கோஷ்டிகளா? என்னப்பா இது?
அண்ணே, இந்த ஊர்ல காமாட்சின்னு ஒரு கரகாட்டக்காரி இருக்காளாம். அவ அளவுக்கு என்னால ஆட முடியாதான் கிண்டல் பண்ணிட்டு போறாளுங்க.
ஓ, உள்ளூர் வைத்தறிச்சல் கோஷ்டியா? ஏன் தம்பி எதிர்கட்சியை மடக்க வேண்டியதானே?
கொஞ்சம் விட்டு தான் பிடிக்கணும். எங்க போயிட போறாங்க? அங்கங்க சுத்தி நம்ம தானே வரணும்.
ஓஹோ, நீ அப்படி போய்
ஏன்னா ராத்திரி நம்ம ஆடின ஆடத்தை பத்தி ஊருக்கு என்ன பேசிக்கிறாங்க?
ஊரையே கலக்கி போட்டு சும்மா கலக்கி ஜே ஜேன்னு பேசிக்கிறாங்க.
அண்ணா, நம்ம எங்க போய்கிட்டு இருக்கோம்?
கம்ப்யூட்டர் கத்துக்க. ஏண்டா படுவா, வாயில பல்லு குச்சி வச்சுட்டு எங்கடா போவாங்க? அரண்மனைக்கா? எல்லா அவசரத்துக்கு தான்.
கலக்குதுன்னு இடம் தெரியல.
எல்லா இடம் தான் போடா. மொச்ச பயிர் இவ்வளவு திங்காதேன்னு சொன்னேன். விவசாயம் பண்ற தெரியல. விவசாயம் பண்ணீங்கன்னா உரம் போடுறது யாரு? அந்த பக்கம் சரிப்பா. அங்க யாரும் அசிங்கம் பண்றது?
ஐயா, ஆனது ஆச்சு. இன்னும் ஒரு 5 நிமிஷம் ஐயோ
வெட்டி விடுவோம். போறங்க போறங்க.
அண்ணா, அந்த பக்கம் வைக்கிறாங்க,
இந்த பக்கம் வைக்கிறாங்க. எந்த பக்கம் போறதுனே தெரியல. ஊரை சுத்தி காவலுக்கு ஆள் வச்சிருக்காங்க, நம்மள புடிச்சிருவாங்க போல. ஐயா போறங்க, நாங்க வெளியூர்.
ஐயோ ஐயோ,
இன்னும் புறப்படலையா? என்னண்ணே கார் ரெடி பண்றீங்க?
ஆமாப்பா, நீ என்ன சாதாரண ஆளா? கரகாட்ட ஹீரோ. கார்ல போய் இறங்கினா தானே மரியாதை.
ஏன பக்கத்து தெருவுக்கு போறது காரா?
நீ ஒண்ணு, அவன் பாத்ரூம்க்கே கார்ல போறான். கார்ல போய் இறங்கினா தான் உள்ளூர் கரகாட்டக்காரன் பார்த்து மூக்கு மேல விரல வைப்பான். வந்தா பண்ணா தான் பசங்க மிரண்டு போய் மதிப்பானுங்க. நீ ஏர் கார்ல
நிறுத்துங்கண்ணே, நிறுத்துங்க நிறுத்துங்க நிறுத்துங்க. என்னண்ணா என்னை விட்டுட்டு ரெண்டு பேரும் எங்க போறீங்க?
ராஜஸ்தானுக்கு ஒட்டகம் வாங்குறதுக்கு. ஏப்பா இவன் மனுஷனா குறுக்க வந்து தப்பு கேள்வி கேட்கறான் பாரு.
அண்ணே பூனை குறுக்க வந்தது தப்பு, யானை வந்த தப்பு இல்ல. ஏறா மேல.
யானை நினைச்சிடுறேன்.
ஏய் ஐயா வண்டியை கவுத்துட்டான் போல இருக்கு, அந்த பக்கம் வந்துடுறேன்.
எங்கடா வர்ற?
என்னண்ணே வண்டி இங்கே நிறுத்திட்டீங்க?
நானா நிறுத்தினேன், தானா நின்னு போச்சு. இனிமே வண்டியை தள்ளினா தான் போகும்.
தள்ளுறதுக்கு பதிலா ஆள் வச்சு தான் அள்ளணும். எப்படியோ என் மானத்தை வாங்கிட்டீங்க.
பழைய இரும்பு சாமா ஈயம் பித்தாளைக்கு பேர் சம்பளம்.
கொஞ்சம் நஞ்ச இருந்த மானத்தை இவன் வாங்கிட்டான்.
அண்ணா
டேய் தம்பி, இது வேண்டாம். பல முறை என் வண்டிக்கிட்டே வந்து சத்தம் போடுற, இது நல்லா இல்ல. இனிமே இந்த பக்கம் வந்தீங்கன்னா உன் தலையை எடுத்துருவேன். போ.
அண்ணே வீடு பக்கம் தான், வாங்க நடந்தே போயிடலாம்.
சரி.
அண்ணே, நீங்க போங்க, வண்டி நான் பாத்துக்கிறேன்.
யார் நீ? நாங்க போனதுக்கு அப்புறம் இவங்க கிட்ட போட்டு பேரிச்சம்பழம் வாங்கிட்டீங்க. படுவா போடா.
வணக்கங்க.
வணக்கம் வணக்கம், வாங்க தம்பி.
வணக்கம் வணக்கம்.
என்ன தம்பி பிளஸர் அங்கேயே நிறுத்திட்டு வந்துட்டியே?
அது வந்து
அது நான் இங்க விளையாண்டுதான் சொன்னேன், தம்பி தான் அங்கே நிப்பாட்ட சொன்னாரு.
அட எதுக்கு?
ஒரு மரியாதைக்கு தான்.
அட என்ன தம்பி இவ்வளவு தூரம் வந்துட்டியே, அப்புறம் என்ன மரியாதை வேண்டி கிடக்கு?
அவர் பொய் சொல்றாருங்க. கார் வந்து ஐயோ.
அது
வாங்க தம்பி வாங்க.
உட்காருங்க.
இது ஏன் இடம்?
ஏன் ஏன் இது என்ன டூரிங் டாக்ஸி இடம் பிடிக்கிற?
இந்தாங்க. கொஞ்சம் இருங்க தம்பி, இதை வந்துடுறேன்.
எங்க போறாரு?
என்ன டிபன் வாங்க போவாரு?
டிஃபனா யாருக்கு?
எனக்கு தான்.
இது நம்மள மாதிரி வாத்திக்காரங்க வீடு, கொஞ்சம் அடக்கி வாசி.
என்னண்ணே வீட்டுல யாருமே காணா?
ஆமா, இது பெரிய மைசூர் மகாராஜா பேலஸ். ஆனை குதிரை ஆளு அம்பெல்லாம் இருக்கு. ஒரே ஒரு முக்கா கை பனியன் இருந்தது, அதுவும் இப்படி போயிடுச்சு. தம்பி இந்தா இந்த வெத்தலையை போட்டுட்டு நாங்க அப்படியே இந்த போட்டோ போடுக்கெல்லாம் பார்த்து வர்றோம். ஏய் வெத்தலை தின்னுட்டியா? எந்திரா, போடா போ. பாதி இடத்த மறைச்சிட்டு போறான் பாரு. என்ன தம்பி, தனியா இங்க ஒரு கச்சேரியே நடக்குது போல் இருக்கு.
அது ஒண்ணு இல்லண்ணே, உட்காருங்க.
பரவாயில்ல, சும்மா தட்டிக்கிட்டு இருந்தியா?
சும்மா தட்டிக்கிட்டு இருந்தேன்.
என் புழப்புல மண்ணை போட்டுறாதப்பா. சும்மா சொல்லக்கூடாது, பிரமாதமா வாசிக்கிற.
அண்ணே, ஆடுற கால அம்சமா இருந்தா வாசிக்க தெரியாதவங்க கூட வித்துவான் தான்.
அப்படி போடு.
கையை நீட்டாதடா. வாஸ்தவம் தான் நீ சொல்றது. என் வாழ்க்கையில நல்ல காலையே நான் பார்த்தது இல்லையம்மா. டவுன்ல கைய வச்சுட்டு திரும்பினா பாரு, இந்த கரிச்சட்டி கால் தான் தெரியுது. இத பார்த்து வாசிச்சு எனக்கு என்னைக்கு கலைமாமணி பட்டம் கிடைக்கிறது?
உட்காருங்கண்ணே.
தம்பி டீயை சாப்பிடுங்க.
டீ வாங்க போனீங்க? நான் டீ சாப்பிடுறது இல்லைங்களே.
நான் குடிப்பேனே.
அப்போ கொஞ்சம் மோராவது சாப்பிடுறீங்களா?
அதையும் நாங்க குடிப்போம்.
டேய், அட வறுமைக்கு பிறந்தவனே, எதை முன்னால சாப்பிடுறது எதை பின்னால சாப்பிடுறது தெரியாம டீக்கு அப்புறம் மோராடா.
அண்ணே, டீயும் பால்ல தான் இருக்கு, மோரும் பால்ல தான் இருக்கு, அப்புறம் என்ன?
ஆஹா, தத்துவத்தை கக்குறான். இவனை விடுங்க, பிரியா கொடுத்தா பினாயில கூட குடிப்பான். நீங்க தம்பிக்கு மோர் மட்டும் கொடுங்க.
சரி. அம்மா காமாட்சி, கொஞ்சம் மோர் கொண்டா.
2 கிளாஸ்
என்னது மோர் இவ்வளவு சூடா இருக்கு?
நேத்தெல்லாம் பசு வெயில நின்றுச்சு.
தம்பி தப்பா நினைச்சுக்காதீங்க, காமாட்சி எப்பவும் இப்படித்தான் விளையாட்டுத்தனமா பேசிட்டு இருக்கான். ஏமா மோர அடுப்பு பக்கத்துல வச்சிருந்த?
பரவாயில்லைங்க, மோர் சூடா இருந்தாலும் ரொம்ப ருசியாவே இருக்கு.
ஏ தம்பி, ஆட்டத்தை நீங்க எங்க கத்துக்கிட்டீங்க?
ஆட்டக்காரங்க கிட்ட.
கொஞ்சம் சும்மா இருக்கீங்களா?
தம்பி தவுல் இல்ல, அதான் எதிர்நட பேசுது. முறைப்படி யாருகிட்ட தம்பி கத்துக்குச்சுன்னு தெரிஞ்சுக்கலான்னு தான்.
எனக்கு எங்க அம்மா தான் குரு.
அம்மா பேர் என்ன தம்பி?
தனலட்சுமி. ஒரு காலத்துல கரகாட்டத்துல ஓஹோன்னு இருந்தவங்க, நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்களே.
ஆமாமா, கேள்விப்பட்டிருக்கேன். உங்க அப்பா பேரு?
நாகரத்னம். அவரும் பெரிய ஆட்டக்காரர் தான். எம்ஜிஆர் கையிலே மெடல் வாங்கியிருக்காரு. ஆனா நான் சின்ன வயசா இருக்கும்போது இறந்துட்டாரு. என்னை வளர்த்து ஆளாக்குனதெல்லாம் எங்க அம்மா தான்.
தம்பி ஒரே பிள்ளையோ?
இல்லைங்க, எனக்கு ஒரு தங்கச்சி இருக்கு.
ஆஹா, அம்மா சௌக்கியமா இருக்காங்களா?
ரொம்ப நல்லா இருக்காங்க. ஆமா, எங்க அம்மாவை நீங்க பாத்திருக்கீங்களா?
பார்த்ததில்ல, ஆனா நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். ஆமா, தம்பிக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
இல்லைங்க.
என்ன திடீர்னு ஒரு மாதிரி ஆயிட்டீங்க?
அதெல்லாம் ஒண்ணு இல்ல, நான் நல்லா தான் இருக்கேன். வயசாயிடுச்சு இல்ல.